Welcome to Theni Realtors. Theni மாவட்டம் குச்சனூரில் கடையுடன் சேர்ந்த வீடு சேல்ஸுக்கு இருக்கு. இது மொத்தம் 4 சென்ட் இடம். இதுல 2 சென்ட்ல மட்டும் வீடு மற்றும் கடை கட்டியிருக்காங்க. மீதம் 2 சென்ட் எம்டி லேண்டா இருக்கு. இது வடக்கு மற்றும் மேற்கு பார்த்த கார்னர் பிளாட். இது On Road property. ரோட்டுக்கு முன்னாடியே கடை வந்துருது. இதுல டீ கடை மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சிருக்காங்க. 1 BHK வீடு இருக்கு. இதையும் நாம லாட்ஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். குச்சனூர் சனீஸ்வரன் கோயில்ல இருந்து வெறும் 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே நாம இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். இது குச்சனூர் கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி அது மூலியமா ரெண்ட் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஏற்ற இடமா இருக்கும். இதோட ரேட் பார்த்தோம்னா, வீடு, கடை, எம்டி லேண்ட் இது எல்லாத்துக்கும் சேர்த்து 45 லட்சம் வரும். இந்த வீடு பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கவோ, உங்களுக்கு தேவையான வீடு வாங்கவோ விற்கவோ, உங்களது இடத்தில் வீடு கட்டவோ, வீடு மற்றும் கடைகளுக்கு தேவையான interior and texture design, name board design, painting and CCTV camera service போன்ற அனைத்திற்கும் எங்களை தொடர்பு கொள்ளவும்.